விழுப்புரத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவர் உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கிய திமுகவினர். விழுப்புரம் சட்டமன்ற அலுவலகம் மற்றும் விழுப்புரம் நீதிமன்ற வளாகம் எதிரே வழக்கறிஞர்கள் சார்பில் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் கௌதம் சிகாமணி, எம்எல்ஏக்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா, சேர்மன் ஜெயச்சந்திரன், பொருளாளர் ஜனகராஜ், முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ், வழக்கறிஞர்கள் காணை ஒன்றிய செயலாளர் கல்பட்டு ராஜா, மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சுவை சுரேஷ் ஆகியோர்கள் மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி 1000த்திற்கும் மேற்பட்டோர் அன்னதானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் திமுக நகர அலுவலகத்தில் இதேபோன்று முன்னாள் முதல்வருக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி அன்னதானம் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் சர்க்கரை நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு உள்ளிட்ட திமுக நகர கழக நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.